om Sakthi Parasakthi. அன்பு செல்வமே, தினம் தினம் நீ வழிபாடு செய்யும் பொழுதும் என்னை நினைத்து நீ மனதார வேண்டும் போதும் உனது கேள்விகள் என்னை துளைக்கிறது. உன்னை நான் தினமும் வணங்குகிறேன், பூஜை செய்கிறேன், உனக்கு வேண்டியதை படையல் போடுகிறேன். ஆனாலும் எனக்கு நடந்து கொண்டிருப்பது அப்படியே தான் இருக்கிறது. எந்த மாற்றமும் இல்லை. நான் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். நீயும் வரும் செய்திகளிலெல்லாம் உனது கர்ம வினைகளை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்று கூறுகிறாயே அம்மா. அப்படியென்றால் எதற்காக நான் உன்னை வழிபாடு செய்ய வேண்டும்? எனது கஷ்டங்கள் கருமாயங்கள் தீர வேண்டும், குறைய வேண்டும் என்பதற்காகத்தானே உன்னை வணங்குகிறேன். ஆனால் நீயோ கர்ம வினைகளை முடிக்க வேண்டியது உனது கடமை என்று என்னிடம் கூறுகிறாய். உன்னை வணங்குவதால் எனக்கு என்ன பயன்? இதுதான் உனது கேள்வி. இதை நீ கேட்கும் பொழுது அம்மாவிற்கு வலிக்கிறது. ஏன் தெரியுமா? உனக்காக நான் இங்கு அரும்பாடு பட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ என்னை இப்படி கேள்விகளால் துளைத்து கொண்டிருக்கிறாய். இன்னும் ஏன் உன் பிரச்சனைகள் குறையவில்லை, கஷ்டங்கள் மாறவில்லை என்றுதானே கேட்கிறாய்? தங்கமே, நீ இந்த பிறவியில் அம்மாவை கண்டெடுத்து அம்மாவிடம் சரணடைந்துள்ளாய். இப்பிறவியில் நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்தவைகளை நான் முற்றிலுமாக நீக்கிவிடுவேன். ஆனால் உனது பல ஜென்ம புண்ணியங்களையும் பாவங்களையும் உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியவில்லை. அத்தனைக்கும் சாட்சியாய் நான் இருக்கிறேன். உனக்கு தெரியாது. அப்பொழுது நீ செய்த கர்ம வினைகளுக்கான பலன்களை அனுபவிக்கிறாய். ஆனால் அதை விதி என்று கூறலாம். அந்த விதியை முற்றிலுமாக என்னால் நீக்க முடியாது. ஆனால் சில நிலைகளை மாற்ற இயலும், சிலவற்றின் வீரியத்தை குறைக்க முடியும். அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். விதியை யாராலும் மாற்ற இயலாது தங்கமே. நீ என்னை கண்டெடுத்து என்னை வணங்கி என்னை சரணடையாமல் இருந்திருந்தால் நீ இந்நேரம் ஒன்றுமில்லாதவளாய் அழிந்து போயிருப்பாய். எழுந்திருக்க முடியாமல் அதல பாதாளத்தில் வீழ்ந்திருப்பாய். நீ என் பிள்ளையான பின்புதான் அவற்றிலிருந்தெல்லாம் உன்னை காப்பாற்றி உன் கர்ம பலன்களையும் நீ தாண்டி கடக்கச் செய்ய நான் உறுதுணை செய்து கொண்டிருக்கிறேன்.
கடுமையான விளைவுகள் எதுவும் உன்னை வந்து சேராமல், எதுவும் உன்னை அழித்து விடாமல் எல்லாவற்றிலிருந்தும் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். ஓரளவு துன்பத்தையும் ஓரளவு கஷ்டத்தை மட்டுமே நீ அனுபவித்து உனது கர்ம வினைகளை தீர்க்கும்படி செய்து கொண்டிருக்கிறேன். முற்றிலுமாக நீக்க முடியாவிட்டாலும் சில மாற்றங்களையும் சில திருத்தங்களையும் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதனால்தான் இன்றும் நீ நல்ல நிலையில் சிறு சிறு கஷ்டங்களோடு தப்பித்து என் முன் என் பிள்ளையாக நின்று கொண்டிருக்கிறாய். அதை மனதில் வைத்துக்கொள். இனியும் எப்போதும் பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். எங்கே என்னை நீ நினைத்தாலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன். என்னை தாண்டி எதுவும் உன்னை நெருங்க முடியாது, நெருங்க விடவும் மாட்டேன். என் பிள்ளையான பின் நீ இவ்வளவு பயப்பட தேவையே இல்லை. அம்மா நான் இருக்கிறேன். அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். om sakthi.